Meiyazhagan Meiyazhagan திரைப்படம்ங்கிறது ஒரு கதை அம்சம் கொண்ட திரைப்படம் அப்படிங்கிறத தாண்டி அது வந்து ஒரு உணர்வுகளுடைய குவியலாக தான் எனக்கு ஃபீல் ஆச்சு.
தான் உன்னை எண்ணித்தான்
உடல் மின்னத்தான் வேதனை பின்னத்தான்
சொல்லித்தான் நெஞ்சை கிள்ளித்தான்.
என்னை சொர்க்கத்தில் தேவனும் சோதித்தான்.
மனித இயல்புங்கிறது தவறு செய்கிறது தான். அந்த தவறுனால பெரும் இழப்புகளை கண்டிப்பாக சந்திச்சிருப்போம். ஆனால் அதே புள்ளியில் நிற்காம அதுக்கடுத்து நம்ம நகர்ந்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது வந்து படத்தில் எனக்கு கம்யூனிகேட் ஆகிட்டே இருக்கக்கூடிய ஒரு விஷயமாவே இருந்துச்சு. பஸ்ஸில் அவன் போவான்ல, பஸ்ஸில் போகும்போது அந்த கண்டக்டரும் அதே தானே பேசுவார். எதுக்குங்க நீங்கள் ஏன் ஏமாத்தின ஒரு நாலு பேரை பார்க்குறீங்க, மற்றவங்கள பாருங்க அப்படின்னு அவர் பேசுவார். அது அவனுக்கு பிடிக்காது. நீ யார் எனக்கு அட்வைஸ் பண்ணுறதுங்கிற மாதிரி தான் அவனுக்கு இருக்கும். அருள்மொழி வந்து கல்யாணத்துக்கு வருவாப்புல. வந்த உடனே அவங்க அத்தை பொண்ணு வந்து அவர்கிட்ட வந்து பேசுகிற மாதிரி ஒரு சீன் இருக்கும். கண்டிப்பாக நம்ம லைஃப் எல்லாருடைய லைஃப்லேயுமே இது மாதிரி ஒன்று கண்டிப்பாக இருந்திருக்கும். அதாவது ஒரு பொருந்தாத ஒரு விஷயத்தினால திருமணங்கிறது நடக்காமல் போயிருக்கலாம், இழந்த காதல்கள் இருக்கலாம், நட்பு இருக்கலாம். நான் மிஸ் பண்ணிட்டேன், நான் வந்து உங்ககிட்ட பேசியிருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய ஒரு தருணங்கிறது இருக்கும். அது ஒரு தவறு தானே. நாம் ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த தவறை செஞ்சுருப்போம், அதனால் ஒரு பெரிய இழப்புங்கிறத சந்திச்சிருப்போம். ஆனால் அதை மாற்ற முடியுமா? மாற்ற முடியாது. இதில் Meiyalagan கேரக்டருடைய கேரக்டரைசேஷனுங்கிறது ரொம்ப ஒரு அற்புதமான கேரக்டரைசேஷன். இந்த மாதிரியான ஒரு கேரக்டரை வந்து நம்ம அடிக்கடி சந்திப்போம். பயங்கர இரிட்டேட் பண்ணுதேப்பா அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணியிருப்போம். ஆனால் அந்த கேரக்டர் தான் உண்மையிலேயே நம்மளை ரொம்ப நேசிக்கக்கூடிய ஒரு கேரக்டராக இருக்கும். அது அப்படியே அப்படியே அப்பட்டமாக அந்த படத்தில் வந்து காமிச்சிருப்பாங்க. எந்த அளவுக்கு வெகுளினா, கல்யாண வீடு அது. ஆனால் அந்த வீட்டுக்கு அவர் உள்ளே வந்து ரொம்ப நேரம் வந்து அந்த கருப்பு பேட்சோடவே தான் சுற்றிட்டு இருப்பார். நான் ஒரு போராட்டத்துக்கு போயிட்டு வந்தேன் அப்படின்ட்டு அதுலேயே தான் இருப்பார். ரொம்ப வெளிப்படையாக பேசுவார். பாத்ரூம் போகணுமா, ஒன்றுக்கா ரெண்டுக்கா அப்படின்னு தான் பேசுவார். ஃபோனை எட்டி பார்ப்பார், ஃபோனை பிடுங்கி பேசுவார். பாத்ரூம்குள்ளே போனால் இருங்க பாத்ரூம்குள்ளே தான் பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு பேசுவார். ஒன்றுக்கு அடிக்கிற மேட்டர்லாம் ஓப்பனாக பேசுவார். அப்படிப்பட்ட மெய்யழகனை வந்து யாருன்னே தெரியாமல் இந்த கேரக்டர் வந்து பார்க்குது. அவன் யார், எதுக்கு நம்மகிட்ட பேசுகிறான் அப்படின்னு எடுத்ததுலேருந்து ஒரு மாதிரி எரிச்சல் துணியிலேயே தான் அது இருக்கும். அதனால தான் நம்பரே வந்து மாற்றி கொடுக்கும். ஃபஸ்ட்டு கரெக்டான நம்பர் சொல்லுவாப்புல, அதுக்கப்புறம் நம்பரை வந்து தப்பாக சொல்லுவாப்புல. ஸோ இவன் இனிமே இவன் இவனோட உறவே வேணாம் அப்படின்னு யோசிக்கக்கூடிய ஒரு கேரக்டர். ஆனால் அந்த Meiyalagan தான் இவனோட லைஃபையே வந்து மாற்றக்கூடிய ஒரு கேரக்டராக வந்து காமிச்சிருப்பாப்புல.
கதவை தரடா மெய்யழகா.
அத்தான்.